இன்று MahavirJayanti, சமண சமயத்தின் முக்கியமான நாள். கோவில்களில் பக்தர்கள் திரண்டு பூஜை, தியானங்களில் ஈடுபடுகின்றனர். ஆனால் யார் இந்த மஹாவீர்? இதற்கு அவரை நாம் இத்தனை வருடம் கொண்டாடுகிறோம். சமண சமயம் என்றால் என்ன? சமண சமயம் இந்தியாவின் மிகப் பழமையான ஆன்மீக மரபுகளில் ஒன்றாகும். கி,மு 7ஆம் நூற்றாண்டில் வேதங்களில் உள்ள யாகம் மற்றும் சடங்குகள் மக்கள் வாழ்வில் சமநிலையை தரவில்லை. இதனால் வேதங்களை எதிர்த்து சமத்துவத்தையும் அஹிம்சையையும் மையமாகக் கொண்டு சமண சமயம் தோன்றியது. கி,மு 599இல் பீகாரின் குந்தலகிரியில் மஹாவீர் பிறந்தார். அவரது இயற்பெயர் வர்த்தமானா. மன்னர் குடும்பத்தில் பிறந்த அவர் சிறுவயதிலேயே ஒழுக்கமும் தார்மீக வாழ்வும் நிறைந்தவர். 30 வயதில் மஹாவீர் எல்லா செல்வங்களையும் குடும்ப வாழ்க்கையையும் துறந்து துறவற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அவர் காட்டுப்பகுதிகளில் தங்கி கடுமையான தவங்களை மேற்கொண்டார். 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் பரிபூரண ஞானத்தை பெற்றார். ஞானம் என்றால் உலகின் முழுமையான உண்மைகளை அறிந்த நிலை. இந்த ஞானம் மூலம் மஹாவீர் மனிதர்களுக்கு முழுமையான ஒழுக்க வழிகளை பரப்பினார். அவரது 5 முக்கிய தர்மங்கள். 1. அஹிம்சை, உயிர்களுக்கு தீங்கிழைக்காமல் வாழ வேண்டும். 2. சத்தியம், எப்போதும் உண்மையை பேச வேண்டும். 3. அஸ்தேயம், பிறருடைய பொருளை அனுமதியின்றி எடுக்கக்கூடாது. 4. பிரமச்சரியம், கட்டுப்பாடுடன் வாழ வேண்டும். 5. அபரிகிரகம், ஆசைகளை வென்று அடக்குமுறை நிலை கொண்டிருக்க வேண்டும். சமண சமயத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள பல முக்கிய நூல்கள் உதவுகின்றன. அவற்றில் சில. 1. ஆகம நூல்கள். மகாவீரரின் நேரடி போதனைகள் அடங்கிய இந்நூல்கள் சமண தர்மத்தின் அடிப்படையாக உள்ளன. 2. கல்பசூத்திரம், மகாவீரின் வாழ்க்கை வரலாறும் தீர்த்தங்கர்களின் வரலாறும் அடங்கிய நூல். 3. தத்துவர்த்த சூரி, ஒழுக்க நெறிகளை விளக்கும் சமண தர்மத்தின் கோட்பாடு நூல். இந்த நூல்கள் சமண சமயத்தின் உயர்ந்த கொள்கைகளை உலகத்திற்கு கொண்டு சென்ற முக்கிய ஆதாரங்களாகவும் வழிகாட்டிகளாகவும் உள்ளன. இன்றைய சமண சமயம் உலகளவில் பரவி வருகிறது. சமணர்கள் தியானம், தவம் மற்றும் அஹிம்சையான உணவு முறைகளைக் கொண்டு மனிதர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துகின்றனர். மகாவீரின் போதனைகள் இன்றும் நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. அஹிம்சையும் உண்மையும் உலகத்தில் அமைதியை நிலைநாட்டும் வலிமையான கருவிகளாகும். மகாவீரின் வழிகாட்டுதலை நாம் தினசரி வாழ்க்கையில் இணைத்து நம் சமூகத்தை மேலும் நல்வழிப்படுத்தலாம். MahavirJayanti என்பது வெறும் ஒரு நிகழ்வல்ல, அது வாழ்வை மாற்றும் ஒரு போதனை. வாருங்கள், மகாவீரின் வழிகாட்டுதலை நம்முடைய தினசரி வாழ்க்கையில் இணைத்து உலகத்திற்கு நன்மை செய்வோம். அஹிம்சை எப்போதும் வெல்லும்.